Hey guys, welcome back to my channel. It's me Rithi. So இந்த வீடியோவில் வந்து நம்ம கிளாஸ் 8 வல்லினம் மிகும் இடங்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வல்லினம்னா என்னென்னு பார்க்கணும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம என் சேனலை லைக், ஷேர், subscribe பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வல்லினம் மிகும் இடங்கள். வல்லினம் மிகும் இடங்கள்லாம் என்ன? ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வல்லினம்னா என்னன்னு பார்த்துடலாம். வல்லினம்னா கா, சா, டா, தா, பா, ரா அப்படின்னு இந்த 6 சொற்கள் இருக்கும். இந்த 6 சொற்கள் தான் வந்து வல்லினம் எழுத்துக்கள். ஓகேவா? ஸோ அதில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வல்லெழுத்துக்கள் கா, சா, தா, பா அப்படின்ற இந்த 4 மட்டும்தான் மொழியோட முதல்ல வரும். ஓகேவா? ஸோ இப்போ ஒரு வேர்டு இருக்குன்னா அந்த வேர்டோட ஃப்ரண்ட்டில் வந்து டாவும் ராவும் வராது. அதனால் நம்ம வந்து அதை ரெண்டுத்தையும் வந்து விட்டுட்டு இந்த 4 சொற்களை மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். அந்த 4 சொற்கள் என்னது? கா, சா, தா, அப்புறமா வந்து பா. ஓகேவா? ஸோ அந்த லெசன் ஃபுல்லாகவே வந்து இதெல்லாமே தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வாறு எந்தெந்த இடத்துல வந்து என்ன வல்லினம் மிகும் அப்படின்றது தான் வந்து விதிகளின் மூலமாக. ஸோ விதிகள்லாம் வந்து ரூல்ஸ். ஓகேவா? அந்த ரூல்ஸ் மூலியமாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். எடுத்துக்காட்டுகள் மூலமாகவும் அறியலாம். ஓகேவா? ஸோ அதுக்காக வந்து கொஞ்சம் எக்ஸாம்பிள்ஸும் கொடுத்துருக்காங்க. லைக் இங்கே வந்து 4 கொடுத்துருக்காங்க இல்லையா, வல்லினம் மிகும் இடங்களுக்கான கொஞ்சம் எக்ஸாம்பிள்ஸ். ஓகேவா? எடுத்துக்காட்டுகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இப்போ புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். மொத்தமாக வந்து 4 எழுத்து, ஐ மீன் மொத்தமாக 6 இருக்குது. ஆனால் இப்போ நம்ம பயன்படுத்துறது வந்து இங்கே கா, சா, தா, அப்புறமா பா தானே. ஸோ இந்த 4ல் எந்தெந்த இடத்துல எது வரும் அப்படின்றதுக்கு நம்ம ரூல்ஸ் வச்சு படிக்க போகிறோம். அவ்வளோதான். ஓகேவா? வேறு ஒன்றும் பெருசெல்லாம் கிடையாது. அண்ட் இப்போ நம்ம வந்து மிகும் இடங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து நம்ம ஒரு வேர்டு எடுத்துக்கலாமே. ஓகே, சட்டை, அச்சட்டைன்னு வச்சுக்கலாம். ஆ, சா, இட்டை. ஓகேவா? அந்த சட்டைன்றதுனால நம்ம வந்து ஆ பயன்படுத்துகிறோம். ஸோ இப்போ ஆ, இ அப்படிலாம் வந்தால் லைக் சுட்டு திரும்பி ஒரு மாதிரி சுற்றி காட்டி நம்ம சொல்கிறோம் இல்லையா? சரி இருங்க, உங்களுக்கு வந்து ஒரு ஈஸியான எக்ஸாம்பிளாக தரேன். ஓகே, இப்போ நம்ம வந்து எக்ஸாம்பிளுக்கு அந்த பக்கம் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
இம்மு வந்து இங்கேயே வந்துடணும், எனக்கு இடம் பத்தலை. ஸோ ஓகேவா? அந்த பக்கம் இப்படின்ட்டு வந்து ஒரு வேர்ட் இருக்குது. ஓகே, ஸோ இப்போ அந்த இந்த அப்படின்ற சுட்டு திரும்பி அடுத்து வல்லினம் மிகும். ஓகேவா? ஸோ அந்த பக்கம், இந்த கவிதை, அச்சட்டை, இந்த காலம், எத்திசை, எந்த பணம். இப்போ பாருங்க, இங்கே இருக்கு இல்லைங்களா, இது இருக்கு இல்லையா, இதுதான் நான் இப்போ சொல்லிட்டு இருக்கேன். ஓகேவா? ஓகே. இப்போ அந்த பக்கம் அப்படின்னு வந்திருக்கா. இப்போ அந்த பக்கம் அப்படின்றதுக்கு நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? வல்லினம் இங்கே மிகுமா மிகாதா, அதாவது காசா தாப்பா அப்படின்ற வேர்டு இங்கே வருமா வராதா அப்படின்றத கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ நடுவில் புள்ளி வச்ச எழுத்து அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா நம்ம, அதுதான், வேற ஒன்றுமே கிடையாது. இப்போ நடுவில் வந்து இங்கே புள்ளி வச்ச எழுத்து வருமா வராதா அப்படின்றத தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேவா? ஸோ அந்த இந்த அப்படின்ற சுட்டு திரிபுகளை அடுத்து வல்லினம் மிகும். ஸோ அந்த அப்படின்னு வந்திருக்கா. ஸோ அதுக்கு அடுத்த வேர்டுக்கு அந்த பக்கத்தில் இருக்க வேர்டை வல்லினம் மிகும். இங்கே என்ன இருக்குது? பா இருக்கா. அப்போது அதோட ஒற்று என்னவா இருக்கும்? இப்பு. ஓகேவா? அந்த பக்கம் ஒற்றுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஒற்றுனா வேற ஒன்றும் இல்லை, புள்ளி வச்ச எழுத்து தான். ஸோ இக்கு இங்கு, ஆனால் இதை வந்து இங்கு வராது. ஓகேவா? ஆனால் புள்ளி வச்ச எழுத்து இக்கு, இச்சு, இத்து, இப்பு, இந்த நாலு எழுத்து தான். இங்கே நம்ம ஒட்டுன்னு சொல்கிறோமா? ஸோ இந்த ஒற்று எழுத்துக்கள் வந்து வேற ஒன்றும் இல்லை, புள்ளி வச்ச எழுத்து தான். இங்கே ஒற்று வருமா வராதான்றது தான் நம்ம வந்து கண்டுபிடிக்க போகிறோம். ஓகே, இங்கே அதாவது இந்த ஜாயின் பண்ணுற எழுத்து, ரெண்டு சொற்களை வந்து ஜாயின் பண்ணும். அது வந்து அங்கே வருமா வராதான்னு கண்டுபிடிக்கிறோம். அது என்ன ரூல் வச்சு கண்டுபிடிக்கிறோம்? இங்கே வந்து அந்த அப்படின்ற வேர்டு இருக்கிறதுனால அதுக்கு அடுத்த சொல் வந்து, அதாவது அதுக்கு அடுத்த எழுத்து வந்து வல்லினம் மிகும். ஓகேவா? இன்னும் பெருசாலாம் இல்லை, ரொம்பவே ஈஸி தான் இல்லை. ஓகேவா? ஸோ வெறும் அந்த இந்த அப்படின்னா மட்டும்தான் இல்லை. ஸோ அதை பற்றி தான் உங்களுக்கு இன்னும் நான் வந்து நிறைய சொல்ல போகிறேன். வேறு என்னென்னலாம் வந்தால் அங்கே வந்து வல்லினம் மிகும், ஒற்றெழுத்து வரும் அப்படின்றதான் வந்து சொல்ல போகிறோம். ஓகேவா? ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த இதில் வந்து ப்ரீஃபாக பார்க்க போகிறோம். வேறு ஒன்றுமே இல்லை, ஈஸி தான். ஓகேவா? ஸோ இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கிட்டவாக பார்க்கலாம். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, ஆ நான் வந்து அந்த இந்த சொன்னேன்னா அதில் வந்து இந்த இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து ஆ, இதோ உங்களுக்கு இங்கே பார்த்தா தெரியும். ஆ இ என்னும் சுட்ட திரிபுகளுக்கு பின்னும், அப்புறமா வந்து அந்த இந்த என்னும் சுட்ட பெயர்களின் பின்னும், லைக் ஆ இ இருக்கு இல்லையா, அப்படின்னா சுட்டு திரிபுகள்னா சுட்டி காட்டி சொல்கிறது. ஸோ ஒரு விஷயத்தை நம்ம வந்து பின் பாயிண்ட் பண்ணி, இங்கிலீஷில் ஒரு விஷயத்தை பின் பாயிண்ட் பண்ணி சுற்றி காட்டி சொல்கிறது தான் வந்து நமக்கு சுட்டு திரிபு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அச்சட்டை அப்படின்னா அந்த சட்டை அப்படின்னு அர்த்தம். அந்த சட்டையை மட்டும் நம்ம பின் பாயிண்ட் பண்ணி சுற்றி காட்டி சொல்கிறோம் இல்லையா, அதுதான் சுட்டு திரிபு. ஓகேவா? அதாவது சுட்ட எழுத்துக்கள். ஸோ சுட்ட எழுத்துக்களுக்கு பின்னாடி வந்து வல்லினம் மிகும். ஓகேவா? இங்கேவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ நான் என்ன சொன்னேன்? அச்சட்டை இருக்கா? அச்சட்டை இருக்கா? அதில் வந்து ஆ இ என்னும் சுட்ட எழுத்துக்களின் பின் வல்லினம் மிகுமா? ஸோ ஆ இங்கே இருக்குது. அப்போது அதுக்கு அடுத்த எழுத்துக்கு அதில் வந்து வல்லினம் மிகும். ஆனால் அது என்ன வல்லினமாக இருக்கும்? காவா இல்லை சாவா இல்லை தாவா இல்லை பாவா அப்படின்றத நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இங்கே இருக்குது பார்த்தீங்களா சான் இருக்குல்ல, சானா அதோட ஒற்று வந்து அதே எழுத்துல புள்ளி வச்சாதான் இருக்கும். ஓகேவா? அதனால இச்சு. ஓகேவா? புரிஞ்சா? அவ்வளோதான், ஈஸி. ஸோ அதனால தான் அங்கே ஒற்று வந்து நமக்கு இச்சு வந்திருக்கு, அச்சட்டை அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு அந்த இந்த அப்படின்ற சுட்டு பெயர்களுக்கு பின்னும் வந்து வல்லினம் மிகும். ஸோ அந்த பையன், இதுல இருந்து இல்லை, அந்த பையன் நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். அந்த பையன் அப்படின்றதுக்கு வரும் இல்லையா, அந்த இப்பு இப்பு வருது இல்லையா? ஸோ வல்லினம் மிகும் அங்கேயும். இந்த எக்ஸாம்பிள் வந்து இங்களே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த காலம், இந்த காலம். ஸோ இந்த இக்கு வருது இல்லையா, இக்கு கா, புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த காலம். ஸோ ஆ ஈக்கு பக்கத்தில், அதாவது அந்த சுட்டெழுத்துக்களுக்கு பக்கத்தில் வல்லினம் மிகும். அப்புறம் வந்து அந்த இந்த அப்படின்ற சுட்டு பெயர்களுக்கு பின்னும் வந்து வல்லினம் மிகும். அப்புறமா ஏ என்னும் வினாவெழுத்தின் பின்னும். வினா எழுத்துனா என்ன? முதல்ல வினானா என்ன? வினானா ஒரு கொஷின் இல்லையா? ஸோ லைக் கொஷினிங் வேர்டாக வந்து அது வரும், அதுக்கு பக்கத்தில் வந்து அந்த வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு தான் வந்து எத்திசை, எந்த திசை அப்படின்னு நம்ம வந்து கேள்வி கேட்குறோம் இல்லையா, அது ஒரு கொஷின் தானே. ஸோ அதுக்கு பக்கத்தில் வந்து வல்லினம் மிகும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து எந்த என்னும் வினா சொல்லின் பின்னும் வல்லினம் மிகும். எந்த அப்படின்னு நம்ம கேட்குறோம் இல்லையா? ஸோ எந்த பணம், எந்த பணம், நான் வந்து உங்ககிட்ட கொடுத்தல அந்த பணம் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா எந்த பணம் அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? ஸோ வந்து எந்த பணம் அப்படின்னா வந்து அது ஒரு கொஷின் வருதுல்ல. ஸோ வினாச்சொல், ஓகேவா? அதுக்கு பக்கத்துலேயுமே வந்து வல்லினம் மிகும். அதனால இப்போ வந்திருக்கு பார்த்தீங்களா இங்கே. இதோ இந்த ஃபோர்த் வேர்ட் நம்ம பார்க்குறோம் இது, ஓகேவா? இங்கே வந்து இப்போ வந்திருக்குல்ல, எந்த இப்போ பணம், எந்த பணம், ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து இப்போ நெக்ஸ்ட் வந்து ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகும். நம்ம ஆல்ரெடி வந்து வேற்றுமை உருபுலாம் படித்தோம் இல்லையா எயித்துலேயே? 1 to 8, ஓகேவா? 8 வேற்றுமை இருக்குது. அதில் வந்து முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபு இல்லை. அதுக்கு வந்து 2 to 7 இருக்கா? அதை என்ன படித்தோம்? இரண்டாம் வேற்றுமை ஐலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. I all கு இன் அது கண், I all கு இன் அது கண் அப்படின்னு நம்ம வந்து ஆல்ரெடி படிச்சிருப்போம். ஸோ அதில் வந்து இரண்டாம் வேற்றுமை என்ன? ஐ தான், ஓகேவா? அந்த ஐ வந்து வந்துச்சுன்னா அதுக்கு அடுத்த இதில் வந்து வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தொடரில் வந்து வல்லினம் மிகும், லைக் அது வந்து வெளிப்படையாக வரணும். ஆனால் ஐ, ஓகேவா? இதில் வந்து கதவை திற, வை, ஐ வரிசை தானே. லைக் இவ்வு கூட்டல் ஐனா என்ன? வை தானே. ஸோ இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா இந்த சென்டென்ஸில் வை கொடுத்துருக்காங்க பாங்க, கதவை திற. ஸோ I வரிசையில் தானே இருக்குது. ஐ வந்து வெளிப்படையாக தெரிஞ்சதுனால அங்கே வந்து வல்லினம் மிகும், ஓகேவா? நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் தகவல்களை திரட்டு. இதில் வந்து கலை அப்படின்னு வந்திருக்கா. ஸோ I இதில் தான் வந்திருக்குன்றதுனால இரண்டாம் வேற்றுமை ஐயா, லை, இல்லு ப்ளஸ் ஐ லை, அதனால் லை வந்திருக்கிறதுனால அதுக்கு அடுத்த எழுத்து வந்து என்ன? வல்லினம் மிகும். அதனால தான் இத்து வந்திருக்கு. அண்ட் லாஸ்ட்டாக வந்து இன்னொரு எடுத்துக்காட்டு என்னென்னா காட்சியை பார். இதில் வந்து ஐ அப்படின்ற வேர்டு வந்திருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்தில் வல்லினம் மிகுந்திருக்கு. நெக்ஸ்ட் வந்து நான்காம் வேற்றுமை I all கு. ஸோ நான்காம் வேற்றுமை வந்து கு. முதலுக்கு வந்து உருவு கிடையாது, அதனால் வந்து முதலாவதுக்கு இது இல்லை, உருவு இல்லை. ரெண்டாவதுக்கு ஐ, மூணாவதுக்கு ஆல், நான்காவதுக்கு கு, அதனால் கு. இப்போது இதுக்கு வந்து எடுத்துக்காட்டா முதியவருக்கு கொடு. ஸோ முதியவருக்கு கு வந்திருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்துலேயே வந்து வல்லினம் மிகும். நெக்ஸ்ட்டு அப்புறம் மெட்டுக்கு பாட்டு, அதுலேயுமே வந்து கூ வந்திருக்கு. கூக்கு பக்கத்தில் என்ன வல்லினம் வந்து மிகுந்திருக்கு. கு இப்பு இப்பு வந்திருக்குன்றதுனால வல்லினம் வந்து என்ன மிகுந்திருக்கு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஊருக்கு செல், ஊருக்கு போ அப்படின்றோம். ஸோ ஊருக்கு செல் அப்படின்னா கூ கூ வந்திருக்கா, ஊருக்கு இச், ஊருக்கு ச் அப்படி வந்திருக்கு இல்லையா, ஊருக்கு செல். அதனால் அங்கேயுமே வந்து வல்லினம் மிகும். நெக்ஸ்ட்டு வந்து என ஆக போன்ற சொல்லுறவுகளின் பின் வல்லினம் மிகும். ஓகேவா? ஸோ என அப்புறம் ஆக. எனனா வந்து அதுக்கு எடுத்துக்காட்டு என கேட்டார், என கேட்டார். ஸோ என வந்திருக்கு, அதுக்கு அடுத்த இது என்ன வல்லினம் வந்து மிகுந்திருக்கு. என இக்கு, எனக். ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஆக. ஆகக்கு வந்து வருவதாக கூறு, வருவதாக கூறு. அதில் வந்து வருவதாக, தாக வந்து ஆக அப்படின்னு வந்திருக்கா. ஸோ அதுக்கு அடுத்து வந்து வல்லினம் மிகும். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த 4 எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து மேலும் சில வல்லினம் மிகும் இடங்களை அறிந்து கொள்வோம் அப்படின்னு இன்னொரு இது கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பார்ப்போமா? இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் ஃபன்னாக தான் இருக்கும், ஈஸியாக தான் கற்றுக்கலாம். அண்ட் இதுக்கு வந்து அதற்கு, இதற்கு, எதற்கு என்னும் சொற்களின் பின் வல்லினம் மிகும். அதற்கு அப்படின்னா அதற்கு சொன்னேன் அப்படின்ற அந்த சொல்லுக்கு பக்கத்தில் வந்து வல்லினம் மிகும். இங்கே பார்த்தீங்களா இச்சு இக்கு இக்கு, அதற்கு சொன்னேன். அதுக்கடுத்து வந்து சோன்னு இருக்கு இல்லையா, சா வரிசைன்றதுனால இச்சு வந்திருக்காங்க ஒற்றா. அதே மாதிரி அதுக்கு அடுத்து வந்து இதற்கு கொடு, அதில் வந்து கா கோவா. ஸோ வந்து ஓ வரிசை வந்திருக்கு, ஆனால் கா வரிசையா, ஸோ அதனால் வந்து இக்கு வந்திருக்கு அங்கே ஒற்றா. அதே மாதிரி இங்கேயும் வந்து கா வரிசைன்றதுனால இக்கு வந்திருக்கு. அதனால் ஒற்று வந்து அந்த மாதிரி அது அதோட அதே எழுத்தாக தான் வரும், அது வந்து புள்ளி வச்சு தான் வரும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இனி தனி ஆகிய சொற்களின் பின் வல்லினம் மிகும். இனி தனி அப்படின்னா இனி காண்போம். ஸோ அதை பற்றி இனி காண்போம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ இனி காண்போம்னா இனி கடுத்து ஹிக்கு வல்லினம் மிகுந்திருக்கு. நெக்ஸ்ட்டு தனி சிறப்பு.
இப்போ வந்து இவங்களுக்கு தனியாக ஒரு சிறப்பே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு தனிச்சிறப்பு, தனி இச்சு வந்திருக்கா, அதான் வந்து அதோடைய ஒற்று. நெக்ஸ்ட் வந்து மிக என்னும் சொல்லின் பின் வல்லினம் மிகும். மிக அப்படின்னா மிக பெரியவர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் இப்புன்னு வந்திருக்குப்பாங்க, அங்கேயும் வந்து வல்லினம் மிகும். நெக்ஸ்ட்டு 8, 10 என்னும் எண் பெயர்களின் பின் வல்லினம் மிகும். 8 தொகை, 10 பாட்டு, இதெல்லாம் பக்கத்துலேயும் வந்து வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின் வல்லினம் மிகும். இப்போ வந்து ஒரே எழுத்தாக தான் இருக்கும் அது, ஆனால் வந்து அது பொருள் தரும். இப்போ வந்துங்க தீ பிடித்தது, தீ அப்படின்னா ஃபயர் அப்படின்ற நமக்கு ஒரு மீனிங் கிடச்சிருமா. ஸோ தீ பிடித்தது அப்படின்றதுக்கு வந்து நமக்கு ஒரு கிடச்சிரும். நெக்ஸ்ட்டு பூப்பந்தல், அதுக்கு வந்து பூனா ஃப்ளவர் இல்லையா, ஸோ வந்து அதுக்குமே வந்து ஒரு மீனிங் கிடைக்குது. ஆனால் அது வந்து ஓர் எழுத்து ஒரு மொழி சொற்களில் தான் வரும். ஓகேவா? அதான் 42 கிட்ட படிச்சிருப்போம் நம்ம. அதில் வந்து 2 மட்டும் லைக் மெய்யோ இருக்கும், நம்ம 7th புக்கில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, அப்படி இருந்துச்சுன்னா நான் அந்த கிளிப்ஸ் கூட ஆட் பண்ணுறேன். ஸோ பூப்பந்தல் அப்படின்றதெல்லாமே வந்து ஓர் எழுத்து ஒரு மொழி, அதுக்கு பின்னும் வல்லினம் மிகும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தொடர். ஓகேவா? ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகும். ஓகேவா? ஸோ கூவா குயில், ஓடா குதிரை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது வந்து ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஓகேவா? அது வந்து பெயரெச்சம். பெயர்னா ஒரு பெயரை குறிக்கும், எச்சம்னா எச்சத்தொடர், லைக் அது வந்து முடிஞ்சிருக்காது, எஞ்சி நிற்கும் சொல் தான் எச்சம் சொல்கிறோம் இல்லையா, அது வந்து முடிஞ்சிருக்காத ஒரு சொல்லு, அதுவும் வந்து எதிர்மறையாக இருக்கும், லைக் நெகட்டிவ் சென்டென்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த நெகட்டிவ் சென்டென்ஸாக இருக்கும். இப்போ வந்து கூவும் குயில் அப்படின்னு சொன்னால் அது வந்து பாசிட்டிவான சென்டென்ஸு. கூவா குயில், கூவா அப்படின்னா ஒரு மீனிங் இருக்கா? இல்லை. ஓடா அப்படின்னா ஒரு மீனிங் இருக்கா? இல்லை. அதனால அது வந்து பெயரெச்சம் சொல்கிறோம். அதே வந்து அது நெகட்டிவாக இருக்குது, கூவா குயில் அப்படின்னு நெகட்டிவ், ஓடா குதிரை அப்படின்றதும் நெகட்டிவ். ஸோ அதனால் அதை வந்து ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் சொல்கிறோம். அதுக்கு பின்னும் வந்து வல்லினம் மிகும். நெக்ஸ்ட்டு வன்தொடர் குற்றியலுகரங். ஓகே, இப்போ வந்து குற்றியலுகரங்கள் நிலைமொழியாக இருந்து புணர்கையில் வல்லினம் மிகும். ஸோ இப்போ வந்து கோட்டு வீட்டு சென்றான். ஓகேவா? சாரி, விட்டு சென்றான். ஸோ விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிற சென்டென்ஸ் போல் நான் வீட்டுக்கு சென்றான்னு நினச்சேன். ஓகே, விட்டு சென்றான் அப்படின்னா ஸோ விட்டுட்டு போயிட்டான் அப்படி. வன்தொடர் குற்றிய லுகரம். ஓகேவா? இதில் வந்து வன்தொடர் குற்றிய லுகரம்னா ஊ அப்படின்றது தான் வரும். லைக் இப்போது கேட்டுக்கொண்டான், அதில் வந்து கேட்டு டூ. ஓகேவா? ஸோ டா ப்ளஸ் ஊ வந்து டூ அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரியே வந்து வேற ஒன்று என்னென்னா ரா இரு ப்ளஸ் உ என்ன ரு இல்லைங்களா? ஸோ அது இட்டு ப்ளஸ் உ டூ, இரு ப்ளஸ் உ ரு, அதனால் ஊ வரிசை வந்திருக்கு. லைக் அதுதான் வந்து குற்றியலுகரம், வன்தொடர் குற்றியலுகரம். அதுக்கு பக்கத்தில் வந்து வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து அகர இகர ஈற்று வினையெச்சங்களுடன் புணர்கையில் வல்லினம் மிகும். ஸோ இது வந்து வினையெச்சம். ஃபர்ஸ்ட் நமக்கு தெரிஞ்சதெல்லாம் பார்த்துக்கலாம். வினையெச்சம்னா என்ன? வினைனா ஒரு ஆக்ஷன், எச்சம்னா எஞ்சில் இருக்கும் சொல் இல்லையா? ஸோ அது வந்து முடிஞ்சிருக்காது, அது வந்து ஒரு வினையாக இருக்கணும். இது வந்து ஆட சொன்னார், ஓடி போனார். ஓகேவா? ஸோ இப்போ வந்து ஆட சொன்னார்னா என்ன வந்து ஆட சொன்னாங்க அப்படின்னு. இப்போ ஆட அப்படின்னா மீனிங் இருக்கா? ஓடி அப்படின்னா மீனிங் இருக்கா? ஏன்னா ஓடினா என்ன? ஓடி யார் சென்றா அது மாதிரி எதுவுமே இல்லை இல்லையா? ஓடி ஆட அப்படின்னா வந்து நமக்கு மீனிங்கே தராது. அதனால் அது வந்து ஒரு வினையெச்சம். அப்புறமா வந்து அங்கே புணர்ச்சி. ஓகேவா? புணர்கையில் வல்லினம் மிகும் அப்படின்னா தான் நமக்கு வந்து வரும். ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணி பார்க்கலாமா? ஆட, ஆடனா அ வருது இல்லையா? ஆட இங்கே வாங்க. இதோ ஆட சொன்னார். ஆட அப்படின்னா ஆட அப்படிதான் நமக்கு வந்து ஆ ப்ரொனவுன்ஸ் தான் வருது. ட வந்து அ அப்படிதான் வருது. ஆட அ ஆட அப்படி வருதா? இதை வந்து ஓடி ஓடி அப்படின்னு ஈ வருது. அதை தான் வந்து நமக்கு என்னவா கொடுத்துருக்காங்க? அகர இகர ஈற்றுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ ஈற்றுனா என்ன? இதுலேயே படிச்சோம் இல்லையா புணர்ச்சியிலேயே. ஈற்றுனா நிலைமொழி. இங்கே பாருங்க, ஆல்ரெடி ஒரு வேர்டு இருக்கும் இல்லையா, அது கூட இன்னொரு வேர்டை ஆட் பண்ணுவோம் சேர்த்து எழுதுகன்னு இல்லையா? ஸோ இங்கே இருக்கோம் இல்லையா ஆல்ரெடி ஒரு வேர்டு, அதுதான் வந்து இதுதான் வந்து நிலைமொழி. அப்புறமா இதோட லாஸ்ட்டு இருக்கும் இல்லையா லெட்டரு, அதுதான் வந்து ஈற்றுன்னு சொல்லுவாங்க. நிலைமொழியோட ஈற்றும் வருமொழினா புதுசாக ஒரு வேர்ட் வருது இல்லையா, அதை வந்து வருமொழின்னு சொல்லுவாங்க. வருமொழியில் இருக்க முதல், இது ரெண்டும் சேருவது தான் புணர்ச்சின்னு சொல்கிறோம். இங்கே வாங்க, இப்போ நான் எதை எடுக்க வந்து புணர்ச்சி எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இப்போ எதுக்கு இதை சொன்னேன்னா, இங்கே இருக்கு இல்லையா, இதுதான் நிலைமொழியின் ஈற்று. ஸோ இப்போ நம்ம பார்க்குற அந்த வேர்டில் அகர இகர ஈற்று இருந்தால், அதாவது அது வினையெச்சமாக இருந்தால் அந்த புணர்ச்சி இல்லையா, அதை புணர்ச்சி வரும் இல்லையா, மிகும் இல்லையா, அங்கே வல்லினம் மிகும், புணர்கையில் வல்லினம் மிகும். புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். லைக் அகர, இப்போ வந்து அந்த ஆட அப்படின்னா அ வருது ப்ரொனன்சியேஷனை லைட்டாக. அதே வந்து ஓடி அப்படின்னா இ அப்படின்னு வருது. ஸோ இப்போ வினையெச்சமாக இருக்கணும். அந்த புணர்கையில் வந்து நிலைமொழி இருக்கு இல்லையா, அதோட ஈற்றெழுத்து, அதாவது கடைசியான எழுத்து அகர இல்லை இகரத்தில் இருந்தால் அங்கே வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். ஆறாம் வேற்றுமை என்ன? ஐ, ஆல், கு, இன், அது, கண். அதான். ஸோ ஃபஸ்ட்டு ஒன் வந்து இல்லை, செகண்ட் ஒன் I, all, கு, இன், அது. ஆறாம் வேற்றுமை வந்து அது. ஸோ இங்கே வந்து புலித்தோல் அப்படின்னு தானே இருக்குது. இங்கே எங்கேயுமே அதுவே இல்லைல்ல. இத்தனை நேரம் வந்து நம்ம கொஞ்சமாச்சும் ரிலேட்டாக பார்த்தோம். இப்போ என்ன அது இல்லவே இல்லை அப்படின்னு யோசிக்கலாம். ஸோ புலித்தோல்னா புலியின் அது தோல் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கணும். அதுதான் வந்து ஆறாம் வேற்றுமை தொகை, அதில் வந்து வல்லினம் மிகும். புலித்தோல்னா புலியின் அது தோல் அப்படின்னு வரும். நெக்ஸ்ட்டு வந்து திசை பெயர்களின் பின் வல்லினம் மிகும். ஓகேவா? திசை பெயர்னா என்ன? கிழக்கு, வடக்கு, தெற்கு, மேற்கு இதெல்லாம் வரும் இல்லையா, அதுதான் வந்து திசை பெயர்கள். அதுக்கு பக்கத்தில் வல்லினம் மிகும். எக்ஸாம்பிளுக்கு வந்து கிழக்கு பகுதி, வடக்கு பக்கம், இதெல்லாம் தான் அதோட எடுத்துக்காட்டு. நெக்ஸ்ட்டு வந்து இரு பெயருட்டு பண்பு தொகையில் வல்லினம் மிகும். இரு பெயருட்டு பண்பு தொகைனா இப்போ வந்து மல்லிகை பூ அப்படின்னு இருக்கா, பூ வந்து ஃப்ளவர்னு அர்த்தம். ஃப்ளவர்னா என்ன? லில்லியா, ஜாஸ்மினா, லோட்டஸா அப்படின்னு நமக்கு தெரியாது. வெறும் ஃப்ளவர் அப்படின்னு தான் குறிச்சிருக்காங்க.
அப்போனா வந்து அது ஒரு பொது பெயர் இல்லையா? இப்போது மல்லிகை பூ அப்படின்னா மல்லிகைனா என்ன? அது வந்து ஒரு சிறப்பு பெயர். எந்த ஃப்ளவர் டைப் அப்படின்றது வந்து அவங்க டிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அதனால் அது வந்து சிறப்பு பெயர். அதே மாதிரி கீழே வந்து சித்திரை திங்கள். திங்கள்ன்றது வந்து ஒரு பொது பெயர். ஆனால் சித்திரை அப்படின்றது வந்து சிறப்பு பெயர். அதனால் அதுதான் வந்து இரு பெயரொட்டு பண்பு தொகை. அதனால அது பக்கத்தில் வந்து வல்லினம் மிகும். நெக்ஸ்ட்டு உவமை தொகையில் வல்லினம் மிகும். ஸோ உங்களுக்கு வந்து சிமிலி மெட்டஃபர்லாம் தெரிஞ்சிருந்தா இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும். உவமைனா என்னென்னா சிமிலி அப்படின்னு வச்சுக்கலாம். உருவகம் வந்து மெட்டஃபர்னு வச்சுக்கலாம். சிமிலினா comparison with as and like, மெட்டஃபர்னா comparison without as and like இல்லையா? ஸோ இதில் வந்து உவமை என்னன்னா வந்து ஓகே, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து நீங்கள் மலர் பாதம் வச்சுக்கோங்களேன். இங்கே வந்து தாமரை பாதம் கொடுத்துருக்காங்க, ஆனால் மோஸ்ட்லி மலர் பாதமும் சொல்லுவாங்க. ஸோ மலர் பாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் மலர் மாதிரி பாதம் இருக்குது அப்படின்றத வந்து டிஸ்கிரைப் பண்ணாங்க, லைக் உவமையாக படுத்துகிறாங்க. அதனால் அதை வந்து உவமைன்னு சொல்கிறோம். உவமை தொகைக்கு பக்கத்தில் வந்து வல்லினம் மிகும். ஓகேவா? தாமரை போல பாதம் இருக்கிறதுனால அங்கே வந்து உவமைன்னு சொல்கிறோம், தாமரை பாதம். நெக்ஸ்ட் வந்து சால, தவ, தட, குழ என்னும் உரை சொற்களின் பின் வல்லினம் மிகும். ஓகேவா? ஸோ உரி சொல்லலாம் வந்து லைக் டிஸ்கிரைபிங் வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இங்கே வந்து எக்ஸாம்பிளுக்கு மாமரம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ மாமரம்னா வந்து சரி ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வந்து மாநகர் அப்படி எடுத்துக்கலாம். ஸோ மாநகர் அப்படின்னு எடுத்தோன்னா அதில் வந்து மா அப்படின்ற ஒரு வேர்டு இருக்கு இல்லையா? லைக் அந்த லெட்டர் வந்து தனியாக, இப்போ மா அப்படின்னா என்ன, எதுவுமே பொருளே நமக்கு வந்து தராது இல்லையா? ஆனால் இந்த இதில் வந்து மாநகர் அப்படின்னா இதில் வந்து நமக்கு பொருள் தராத மாதிரி இருக்கும். லைக் மாநகர்னா பெரிய நகரம், ஆனால் மான் நமக்கு தனியாக எடுத்தால் வந்து பொருள் தரும் இல்லையா? ஆனால் இப்போ சாலை பேசினார், இதில் சாலை அப்படின்னு எடுத்தால் இது வந்து நமக்கு பொருள் தராது. லைக் மா அப்படின்ட்டு இல்லாமல் மாக்கு பொருள் இருக்கானா சாலை, தவ, தடை, குழ அப்படின்ற சொற்களுக்கெல்லாமே வந்து பொருள் இருக்காது. அதனால் பொருளும் இருக்காது. அது வந்து செய்யுளுக்கு யூஸ் பண்ணுவாங்க, லைக் அழகுபடுத்துறதுக்காக யூஸ் பண்ணுற சொற்கள். இப்போ சாலைன்னு எடுத்தால் நமக்கு பொருள் இல்லை இல்லையா? தவன்னு எடுத்தால் பொருள் இல்லை. அதனால் சில சொல்லுக்கு பொருள் இருக்கும், சில சொல்லுக்கு வந்து பொருள் இருக்காது. அதனால் அதுக்கு பக்கத்தில் வந்து வல்லினம் மிகும் நீங்கள் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து சரி, நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு தனி குற்ற எழுத்து இருக்குது. ஓகே, இதுக்கு மட்டும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் என்ன வரும் அப்படின்னு கண்டுபிடிச்சி உங்களுக்கு தெரிஞ்சால் பண்ணுங்கள். இல்லை நான் வந்து ஷார்ட்ஸில் வந்து போட்டு அப்லோட் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டாக வந்து சில உருவக சொற்களில் வல்லினம் மிகும். உருவகம்னா என்ன? அப்போவே நான் சொன்ன மாதிரி மெட்டஃபர்னு வச்சுக்கலாமா? ஸோ உருவகம் இப்போ வந்து உவமைக்கு நம்ம என்ன எடுத்துக்கிட்டோம்? மலர் பாதம். இப்போ இதில் வந்து பாத மலர் அப்படின்னு வச்சுக்கலாமா? லைக் ஆப்போசிட்டாக வந்து இருக்கும். இதில் வந்து வாழ்க்கை படகு, உலகப்பந்து, அதுபோல் இந்த மாதிரி சில உவமை சொற்களுக்கு அடுத்துமே வந்து வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் காய்ஸ், அவ்வளோதான். இந்த லெசன் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சுல்ல. ஆக்சுவலி இதெல்லாம் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், அவ்வளோதான். இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. இது எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிட்டா நம்ம செம ஈஸியாக எழுதிடலாம். பட் ஜென்ரலாகவே நம்ம கொஞ்சம் இருக்கோம் இல்லையா, லைக் எங்கே எங்கே வந்து இக்கு வரும், அந்த ஒற்றை எங்கெல்லாம் வரும் அப்படின்னு நமக்கு ஆல்ரெடி கொஞ்சம் ஐடியா இருக்கும். இதெல்லாம் நமக்கு வந்து இன்னும் லைட்டாக நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டா இன்னுமே சூப்பராக வந்து எழுத்து பிழையெல்லாம் இல்லாமல் நம்ம எழுதலாம். அதனால் இதை வந்து இன்னும் நல்லா படிச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் நான் thank you for வாட்சிங் காய்ஸ். மறக்காம என் சேனல் லைக் அண்ட் subscribe பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். Take care. Bye.